Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து previous year questions தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி செவன் வீடியோ போட்டிருக்கிறோம் இல்லையா? ஸோ அதோட கண்டினியூட்டி தான் இன்னைக்கு பார்ட் ஏ பார்க்க போறோம். சாரி, பார்ட் எயிட்ல previous year questions வந்து நம்ம பார்க்க போறோம். Video part eight. So வாங்க வீடியோக்குள்ள போகலாம். An example of conventional energy resources, அதாவது மரபு சார்ந்த எரிசக்தி வளத்திற்கு ஓர் உதாரணம் என்ன அப்படின்னா கோல் எனர்ஜி. அதாவது எரி மரபு சார்ந்த எரிசக்தி வளத்திற்கு ஓர் உதாரணம் பார்த்தீங்கன்னா கோல் எனர்ஜி, அதாவது நிலக்கரி ஆற்றல். இரண்டாவது question, the recent revelation of the study conducted by Oxford Economics marked several Indian cities in top ten categories of fastest growth of the world. In India, the sixth fastest growing city is, அதாவது ஆக்ஸ்போர்ட் பொருளாதாரம் நடத்திய அண்மை கால ஆய்வுகளிலிருந்து உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் மாநகரங்களில் இந்தியா மாநகரங்கள் முதல் பத்து இடங்களை பிடித்துள்ளது. இந்தியாவில் மிக வேகமாக வளர்ந்து வரும் மாநகரங்களில் ஆறாவது இடத்தை பிடித்துள்ள நகரம் எது அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது வந்துட்டு இப்போ ஆக்ஸ்போர்ட் பொருளாதாரம் நடத்திய அண்மை கால ஆய்வுகளில் வந்துட்டு உலகிலேயே வந்து மிக வேகமாக வளர்ந்து வரும் மாநகரம்ல இந்தியா இந்திய மாநகரங்கள் தான் வந்து முதல் பத்து இடங்களை பிடித்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அந்த இந்தியா மிக வேகமாக வளர்ந்து வரும் மா மாநகரங்களை ஆறாவது இடத்தை பிடித்துள்ள நகரம் எது அப்படின்னு கேக்குறாங்க. Option A Tiruchirappalli Trichy, option B Tiruppur, option C Chennai, option D Madurai. இதுல ஆறாவது இடம் இடத்தை பிடித்துள்ள நகரம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருப்பூர். மூணாவது question, who divided into India who divided India into six zoo geographic region? இந்தியாவை ஆறு உயிரின புவியியல் மண்டலங்களாக பிரித்தவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது இந்தியாவை ஆறு உயிரின புவியியல் மண்டங்களாக மண்டலங்களாக பிரித்தவர் யார் அப்படின்னு கேட்டா Frater Frater S H, option A Champion H E, option B Mathur V P, option C Negi S S, option D Frater S H. So இந்தியாவை ஆறு உயிரின புவியியல் மண்டலங்களாக பிரித்தவர் ஆப்ஷன் டி Prater S H. அடுத்த question, which easterly river of the peninsular India build fertile bird food delta? அதாவது தீபகற்ப இந்தியாவில் கிழக்கே பாயும் நதிகளில் வளமாக வளமான பறவை பாத அமைப்பு கொண்ட டெல்டாவை உருவாக்கும் நதி எது அப்படின்னு கேக்குறாங்க. எந்த அதாவது தீபகற்ப இந்தியாவில் கிழக்கே பாயும் நதிகளில் வளமான பறவை பாத அமைப்பு பறவை பாத அமைப்பு கொண்ட டெல்டாவை உருவாக்கும் நதி எது அப்படின்னு கேக்குறாங்க. Option A Godavari, option B Kaveri, option C Krishna, option D Pennaiyar, அதாவது பெண்ணாறுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல நமக்கு வந்து கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா, கிருஷ்ணா நதி தான். அடுத்த ஐந்தாவது question, which of the following is the relic of the world's oldest mountain? அதாவது பின்வரும் மலைத்தொடரில் எது உலகில் பழமையான மலை மலைகளின் பிரதிபலிப்பு அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப இங்க இருக்கிற ஆப்ஷன்ல மலைத்தொடரில் எது உலகில் ம பழமையான மலைகளின் பிரதிபலிப்பு அப்படின்னு கேக்குறாங்க. Option A Satpura Satpura range, அதாவது சாத்புரா மலைத்தொடர். ஆப்ஷன் பி ஆரவல்லி மலைத்தொடர். ஆப்ஷன் சி விந்திய மலைத்தொடர். ஆப்ஷன் டி சாகியாத்ரிஸ் மலை. ஸோ இதுல நமக்கு உலகிலே பழமையான மலைத்தொடர் மலைகளின் பிரதிபலிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடர். அடுத்து ஆறாவது question, who was the author of book Indo Sumerian Seals Deciphered? அதாவது the Indo Sumerian Seals Deciphered என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. Option A Sir John Marshall, option B doctor A P Agarwal, option C Robert H Prenwaris Prenwings, option D Lawrence Waddell. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா ஆப்ஷன் டி லாரன்ஸ் வாடல். ஏழாவது question, which of the following statement is true regarding Indian states? அதாவது இதுல இப்ப நாலு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதுல வந்து ட்ரூ ஸ்டேட்மெண்ட் எது, இந்த இந்தியன் ஸ்டேட்ஸ் இதை பொறுத்த வரைக்கும் ட்ரூ ஸ்டேட்ஸ் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய மாநிலங்களை பற்றி குறிப்பிடுவது சரியானது எது அப்படின்னு கேட்குறதா இதுல அது ஆப்ஷன். இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா Bombay and Gujarat were separated in nineteen sixty. அதாவது பாம்பே பாம்பேவும் குஜராத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபதுல வந்து பிரிக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்த பாயிண்ட்டையும் பார்க்கலாம். ஜனக இந்து அரசர் அரசர்களால் ஆளப்பட்டது. ஜனகத் இந்து அரசர்களால் ஆளப்பட்டது. மூணாவது பாயிண்ட், தாரா சிங் ஹரியானாவிற்கு தாரா சிங் ஹரியானாவிற்கு போராடினார் அப்படின்னு மூணாவது பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. நாலாவது பாயிண்ட், சிக்கிம் இந்தியாவின் இருபத்தி இரண்டாவது மாநிலம் ஆகியது. சிக்கிம்ங்கிறது இந்தியாவில் இருபத்தி இரண்டாவது மாநிலம் ஆக்கியது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நமக்கு வந்து இதுல எது ட்ரூ எது ஃபால்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் ஏல பார்த்தீங்கன்னா ஒன்னும் மூணும் ட்ரூ, மற்ற ரெண்டும் ஃபால்ஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆப்ஷன் பியில் ஒன் டூ ரெண்டு பாயிண்ட்டும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டும் செகண்ட் பாயிண்ட்டும் ட்ரூ, மற்ற ரெண்டு பாயிண்ட்டும் வந்து ஃபால்ஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆப்ஷன் சியில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டும் ஃபோர்த்து பாயிண்ட்டும் கரெக்டு, செகண்டும் ஃபோர்த்தும் தப்புங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷனில் வந்துட்டு ஃபர்ஸ்ட்டும் ஃபோர்த்தும் ஃபால்ஸு, மற்ற ரெண்டும் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் எது கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி என்னன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டும் ஃபோர்த்து பாயிண்ட்டும் தான் கரெக்டு, மீதி ரெண்டும் தவறு. Bombay and Gujarat were separate, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து பிரிக்கப்பட்டதுங்கிறது இங்கே சரியானது. அடுத்து சிக்கிம் இந்தியாவின் இரண்டாவது மாநிலம் ஆகியது அப்படின்னு இருக்காங்க இல்லையா? ஸோ இதுவுமே இங்கே கரெக்டு, மற்ற இரண்டு பாயிண்ட்ஸுமே வந்து தப்பு. அடுத்து எட்டாவது, according to the announcement of U N Assembly year of light and light based technology is, அதாவது ஐநா அவையினது அறிவி அறிவிப்பின்படி ஒளி மற்றும் ஒளி அடிப்படையிலான தொழில்நுட்பங்களுக்கான ஆண்டு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஐநா அவையினது அறிவிப்பின்படி ஒளி மற்றும் ஒளி அடிப்படையிலான தொழில்நுட்பங்களுக்கான ஆண்டு கேட்டா இரண்டாயிரத்தி பதினைந்து. அடுத்து India is the dash largest producer of coffee globally, அதாவது உலக காப்பி உற்பத்தியில் உற்பத்தியில் இந்தியா டேஷாவது இடத்தை வகிக்கிறது. உலக காப்பி உற்பத்தியில வந்துட்டு இந்தியா வந்து எத்தனாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது, வகிக்க எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஏழாவது இடத்துல இருக்குது, ஏழு.
அடுத்து பத்தாவது question, Harappan deals how the pictures picture of, அதாவது வந்துட்டு ஹரப்பா முத்திரைகளில் காணப்படும் முத்திரைகள், அதாவது ஹரப்பா முத்திரை அது அதுல வந்துட்டு எந்தெந்த முத்திரை பிக்சர்ஸ் வந்து அதுல இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. நீர் யானை, யானை, யானைகள், புலி, ஒட்டகம். இதுல எதோட முத்தி இதுல வந்து இருக்கிறதுல எதோட முத்திரை வந்து அதுல காணப்படும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து ஆப்ஷன் ஒன் பாயிண்ட், இது எல்லாம் நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்களே, இந்த நாலு point one two three four என்னன்னா நீர் யானைங்கிற இதுவும் காணப்படும், யானைங்கிற முத்திரையும் காணப்படும், புலிங்கிறதும் அதுல காணப்படும், ஒட்டகங்கிறதும் காணப்படும். ஸோ இது நான்குமே காணப்படுங்கிறதுனால ஒன் நமக்கு இந்த நாலு பாயிண்ட்டுமே வரும், ஆப்ஷன் டி. அடுத்து which of the following is not correct about Guru Nanak? கீழ் கீழ் குறிப்பிடப்படுவற்றில் குருநானக் குறித்த ஒன்றை தேர்வு எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ option A, Nanak laid emphasis on the unity of God, அதாவது காட், அதாவது குருநானக் ஒருவனே தேவன் என்ற கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து Nanak believed in Vedas and Quran. Guru Nanak Quran மீது வேதங்கள் மீதும் நம்பிக்கை வைத்திருந்தார். அடுத்து third point, Nanak believed in the doctrine of karma. Guru Nanak கர்மாவை நம்பினார். அடுத்து கடைசி point option, Nanak attacked caste system. Guru Nanak சாதி முறையை எதிர்த்தார் அப்படின்ட்டு இருக்கு. இதுல எது வந்துட்டு not, which one of the following is not correct, not correct about Guru Nanak அப்படின்னா Nanak believed in Vedas and Quran, அதாவது குருநானக் குரான் மீதும் வேதங்கள் மீதும் நம்பிக்கை வைத்திருந்தாருங்கிறது தான் வந்துட்டு it's not. அடுத்து the objective of the article fifteen article fifteen of the Indian Constitution is, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பதினைந்தாவது சரத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா the state shall not discriminate against any citizen on grounds of race, caste, sex, place of birth etcetera. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பதினைந்தாவது சட்டத்தின் நோக்கம் என்னன்னா இனம், சாரி, சாதி, பால், பிறந்த இடம் போன்றவற்றின் அடிப்படையில் எந்த ஒரு குடிமகனுக்கு எதிராகவும் அரசு பாகுபாடு காட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்துட்டு இதோட நோக்கம்.
அடுத்து, which among the following inscription mentioned that gold was bought from India and used for decorative purpose? அதாவது பின்வருவனவற்றில் எந்த கல்வெட்டில் தங்கம் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டு அலங்காரத்திற்காக பயன்படுத்தப்பட்டது என குறிப்பிடுவது குறிப்பிடுகிறது. அதாவது என்ன? ஆப்ஷன் ஏ ரபடா கல்வெட்டு, ஆப்ஷன் பி ஹத்திகும்பா கல்வெட்டு, ஆப்ஷன் சி ஹால்மிடி கல்வெட்டு, ஆப்ஷன் டி கடைசி சால்டியம் சால்டியம் சால்டியன் கல்வெட்டு. என்னன்னா பின்வருவனவற்றில் எந்த கல்வெட்டுல வந்துட்டு தங்கம் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டு அலங்கார அலங்காரத்திற்காக பயன்படுத்தப்பட்டதுங்கிற கேள்விக்கு ஆப்ஷன் சி சால்டியன் இன்ஸ்கிரிப்ஷன், அதாவது சால்டியன் கல்வெட்டு. அடுத்து, a man died without a successor, then all his property should be utilized in the development of so schools and colleges was ordered by. அதாவது ஒருவர் வாரிசு இல்லாமல் இறந்துவிட்டால் அவருடைய சொத்துகள் அனைத்தையும் பள்ளி கல்லூரிகளின் வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என்று டேஷ் உத்தரவிட்டார். அதாவது ஒருத்தங்க வாரிசு இல்லாம இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட சொத்தோ இல்ல அனைத்து பள்ளி அந்த சொத்து இருக்கிறதெல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அனை பள்ளிகளுக்கு கருவி கல்லூரிகளுக்கு வளர்ச்சிக்காக அதை வந்து பயன்படுத்தணும், அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. யார் அப்படின்னா Jahangir. Option A Akbar, option B Humayun, option C Jahangir, option C Aurangzeb. இதில் நமக்கு சொல்லியிருக்கிறவங்க வந்துட்டு பள்ளி கல்லூரிக்காக வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கவங்க வந்துட்டு ஜஹாங்கீர். அடுத்து, who introduced the ideal of Sulh-i-Kul N Sulh-i-Kul which mean universal peace? அதாவது உலக அமை அமைதியை குறிக்கும் உலக அமைதியை குறிக்கும் சுல் இ குல் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா அக்பர். சுல்ஹி கு என்ற கருத்தை அறிமுக அறிமுகப்படுத்தியவர் அக்பர்.
அடுத்து, as per the Human Development Report of two thousand twenty one to two thousand twenty two, India's H D I was dash and ranked dash அப்படிங்கிறாங்க. ஸோ அதோட ஹெச்டிஐ என்ன, ரேங்க்டு என்ன அப்படிங்கிறதா இது கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டின் மனித முன்னேற்ற அறிக்கையின்படி இந்தியாவின் மனித முன்னேற்ற குறிப்பீடு என்ன மற்றும் அதன் தரவரிசை டேஷ் அப்படிங்கிறதான் கேட்குறாங்க. ஜீரோ பாயிண்ட் இந்த இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து ரொம்பவே important. Option A zero point six three three and அதோட ரேங்க், அதாவது தரவரிசை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி இரண்டு. ஸோ இது மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட குறியீடு, அதாவது ஹெச்டிஐயோட இது என்னன்னு கேட்டிங்கன்னா zero point six three three, அதோட ரேங்க் வந்துட்டு ஒன் தேர்ட்டி டூ. அடுத்து M G N R E G S seeks to provides at least dash days of guaranteed wage employment in a financial year to at least dash members of the rural household. அதாவது இந்த திட்டத்தின் இந்த எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ் திட்டத்தின்படி கிராமப்புறங்களில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தினர் குடும்பத்திற்கும் குடும்பத்திற்கும் ஒரு நிதியாண்டிற்கு டேஷ் நாட்கள் வேலைவாய்ப்பு, குடும்பத்தில் குறைந்தபட்சம் டேஷ் உறுப்பினர்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்படும். அதாவது இது வந்து இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். என்ன அது நூறு நாட்கள் வேலை வாய்ப்புங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து அதுதான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ குடும்பத்தில் குறைந்தபட்சம் ஒரு உறுப்பினர் ஒரு உறுப்பினர்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்படும் நூறு நாள். கடைசி ஆப்ஷன் தான் கரெக்ட். அடுத்து the seventh five year plan was mainly focused on, அதாவது ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எதில் செலு சிறப்பு செலுத்தப்பட்டது? Option A, the development of village and small scale industries, கிராம மற்றும் சிறிய அளவிலான தொழில்களின் வளர்ச்சி. ஃபுட் ஒர்க் அண்ட் ப்ராடக்டிவிட்டி, அதாவது உணவு வேலை மற்றும் உற்பத்தி திறன். ஹெல்த் அண்ட் ஃபேமிலி பிளானிங், சுகாதாரம் மற்றும் குடும்ப கட்டுப்பாடு. எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ் அண்ட் லைபரலைசேஷன், பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் தாராளமயமாக்கல். அதாவது இது மறுபடியும் நம்ம படிக்கிற பாருங்க, இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் சிறப்பு செலுத்தப்பட்டது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுட்டு ஒர்க் அண்டு ப்ராடக்டிவிட்டி, உணவு வேலை மற்றும் உற்பத்தி திறனுக்காக தான் வந்து இந்த seventh year seventh five year plan mainly focus பண்ணுறாங்க.
அடுத்த question, the eighth Finance Commission introduced a new formula for distribution of the income tax among the states as. எட்டாவது நிதிக்கு குழு மாநிலங்களுக்கிடையே வருமான வரியை பகிர்ந்து கொள்ள புதிய விதியினை அறிமுகப்படுத்தியது. ரெண்டு பாயிண்ட் படிக்கிறேன், ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னா பத் பத்து percent ten ten percent descripted ten percent descripted on the basis of collection of income tax, ten percent described on the basis of collection of income tax, அதாவது பத்து சதவீதம் வருமானம் வரி வசூலிக்கும் அடிப்படையிலும், இன்னொன்று ninety percent described on the basic of population and per capita income, அதாவது நைன்டி சதவீதம் மக்கள் தொகை மற்றும் தனிநபர் வருமான அடிப்படையிலும். இதுல கரெக்டான answer by choosing the code, அதாவது சரியான விடை குறியீட்டு பயன்படுத்தி தெரிவுபடுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல நமக்கு இதுல என்னது இரண்டுமே சரியானதுதான். பத்து சதவீதம் வருமான வரி வசூலிக்கும் அடிப்படையிலுங்கிறதும் சரிதான் நமக்கு. தொண்ணூறு சதவீதம் மக்கள் தொகை மற்றும் தனிநபர் வருமான அடிப்படையிலுங்கிறதுமே சரியானதுதான். அடுத்து tax revenue of the central government consists of, அதாவது மத்திய அரசின் வரி வருவாய் இதில் அடங்கும். என்னன்னா first point individual income taxes, அதாவது தனிநபர் வருமான வரி. அடுத்த பாயிண்ட் கார்பரேட் டாக்ஸ், நிறுவனங்களின் வருவாய் மீதான வரி. அடுத்து commodity taxes or taxes on goods and service, அதாவது சரக்கு வரிகள் அல்லது பொருட்கள் மற்றும் சேவைகள் மீதான வரிகள். இதுல எது நமக்கு வந்துட்டு கரெக்ட் அப்படின்னு இதுல என்னன்னா tax revenue of the central government consist அப்படின்னு சொல்லிட்டு இதுல எது எது அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டும் வரும், செகண்ட் பாயிண்ட்டும் வரும், தேர்ட் பாயிண்ட்டும் வரும். அதாவது தனிநபர் வருமான வரிங்கிறதும் இதுல வந்து அடங்கும். அண்டு நிறுவனங்களின் வருவாய் மீதான வரிகள்ங்கிறதும் இதுல வந்து அடங்கும். அடுத்து சரக்கு வரிகள் அல்லது பொருட்கள் மற்றும் சேவைகள் மீதான மூன்று வரிகளுமே இதுல வந்து அடங்கும். So one first point, second point, third பாயிண்ட்டுங்கிறது மூணுமே இதுல அடங்கும். ஆப்ஷன் டி தான் இதுல கரெக்டான விடை.
அடுத்து, on the basis of the recommendation of the Ford Foundation, the government of India introduced I A D P in consultation with the Green Revolution in nineteen sixty. In seven districts were selected from seven states out of the following four states. Which states was not selected for rice production? அதாவது போர்ட் அறக்கட்டளையின் போர்ட் அறக்கட்டளையின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து பசுமை புரட்சியின் தொடர்பான ஐடி ஐஏடிபியை அறிமுகப்படுத்தி ஏழு மாநிலங்களிலிருந்து ஏழு மாவட்டங்களை தேர்ந்தெடுத்தது. அது ஏழு மா மாநிலங்களை ஏழு அதாவது ஏழு ஸ்டேட்லேருந்து ஏழு டிஸ்ட்ரிக்டை வந்து தேர்ந்தெடுத்தது. அதன்படி கீழ்கண்ட நாலு மாநிலங்களில் எந்த மாநிலம் அரிசி உற்பத்திக்கு தேர்ந்தெடுக்கப்படவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கீழே இருக்கிறது ஃபோர் ஆப்ஷன்ல நாலு மாநிலங்கள் எந்த மாநிலங்கள்ல வந்து அரிசி உற்பத்திக்கு தேர்ந்தெடுக்கவில்லை அப்படின்னு தான் இதோட question. Option A Tamil Nadu, option B Uttar Pradesh, option C Andhra Pradesh Andhra Andhra Pradesh, option D Madhya Pradesh. இதுல தேர்ந்தெடுக்கப்படாத மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Uttar Pradesh, option B. Assertion discussed unemployment prevails in India. அதாவது இதோட கூற்று என்ன அப்படின்னா இந்தியாவின் மறைமுக வேலை வாய் வாயின்மை நிலவுகிறது. இந்தியாவில் மறைமுக வேலை வேலைவாய்மை நிலவுகிறது. ரீசன், மறைமுக வேலை வாயின்மையில் தொழிலாளர்களின் இறுதி நிலை உற்பத்தி திறன் பூஜ்ஜியம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது நம்ம என்ன ஆப்ஷன் பார்க்கலாம். ஏ வந்து அதாவது இது ரெண்டுமே வந்து சரின்னு சொல்லியிருக்கிறாங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏல. ஆப்ஷன் பில ஏ வந்து ரெண்டுமே தவறு, ஏவும் தவறு ஆரும் தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் சில ஏ கரெக்டு ஆர் தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் டில ஏ க இன்கரெக்டு ஆர் வந்து கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட கரெக்டான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ இரண்டுமே சரி, இரண்டுமே கரெக்டு. அடுத்து All Bengal Civil Disobedience Council was formed by. அனைத்து வங்காள சட்ட மறுப்பு குழுவை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. அனைத்து வங்காள சட்ட மறுப்பு குழுவை உருவாக்கியவர் யார் அப்படின்னா ஜே எம் செங்குப்தா, ஜே எம் செங்குப்தா அப்படிங்கிறவங்க தான் வந்து அனைத்து வங்காள சட்ட மறுப்பு குழுவை வந்து உருவாக்கியவர். அடுத்து மேட்ச் the following. சட்டம், அதாவது லாவும் இது என்ன வருஷம் அப்படிங்கிறதையும் இவங்க கொடுத்துருக்குறாங்க. பிரிவென்டிவ் டிடெக்ஷன் ஆக்ட், அதாவது தடுப்பு காவல் சட்டம், இது வந்து என்ன ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட், அதாவது தேசிய பாதுகாப்பு சட்டம், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அடுத்து பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட், அதாவது தீவிரவாத தடுப்பு சட்டம், இது இரண்டாயிரத்தி இரண்டு. அடுத்து கடைசி இது Maintenance of Internal Security Act, அதாவது உள்நாட்டு பாதுகாப்பு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுல சரியான விடை. அடுத்து the preamble and the directive principle of state policy of the Constitutions of India comprises the ideology of, அதாவது இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை மற்றும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளடக்கிய சித்தாந்தமானது எது அப்படின்னு கேட்டா சமத்துவவாதம். ஆப்ஷன் ஏ சமத்துவவாதம். அடுத்து பயன்பாட்டுவாதம், தாராளவாதம், கடைசி ஆப்ஷன் பொது உடைமைவாதம். இதுல நமக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ யூக்கலரிட்டினிசம், சமத்துவவாதம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த TNPSC Skill Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.